வணக்கம். THAMIL DESAM செய்திகளுக்காக நான் மோகன்ராஜ் பழனி. தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தியை பார்க்கலாம்.
செங்கத்தில் கண்ணிமைக்கும் நேரத்தில் நடந்த கோர விபத்து, ஆறு பேர் பரிதாபமாக படுகாயம். tiruvannamlai மாவட்டம் செங்கத்தை அடுத்த மண்மலை அருகே தேசிய நெடுஞ்சாலையில் Tiruvannamalai யில் இருந்து chengam நோக்கி வந்து கொண்டிருந்த அரசு பேருந்து நகருக்குள் செல்வதற்காக திரும்பிய போது கர்நாடக மாநிலத்தில் இருந்து புதுச்சேரி நோக்கி அதிவேகமாக சென்று கொண்டிருந்த கார் கட்டுப்பாட்டை இழந்து அரசு பேருந்து மீது அதிவேகமாக மோதியதில் அரசு பேருந்தும் காரும் மோதிக்கொண்ட சத்தத்தை கேட்டு அப்பகுதி மக்கள் விபத்து நடந்த பகுதிக்கு சென்று காருக்குள் சிக்கிக் கொண்டிருந்த கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த ஆறு பேரை மீட்டு சிகிச்சைக்காக chengam அரசு தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்தில் படுகாயமடைந்தோரை மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை மேற்கொண்டு வருகின்றனர். விபத்து குறித்து தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு வந்த chengam காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விபத்து குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.